ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் என்ன அப்டேட் பார்க்கலாமா? நம்ம காவேரியோட அம்மா வந்து அப்படியே கோவமாக உள்ளே போனவங்க அப்படியே கையில் ஆர்த்தி தட்டை எடுத்துன்னு வரும்போது அப்பா அந்த குடும்பமே ஒரு சந்தோஷத்துக்குள்ளாக போகிறாங்க. அந்த இடத்துல நம்ம யமுனா வந்து ஓடி வந்து அப்படியே அவங்க அம்மா காலை பிடிச்சின்னு அழும் பாருங்கள். ஐயோயோ அப்பா, இந்த வாரம் ஃபுல்லாக சென்டிமெண்ட்டுக்கு அளவே இல்லைங்க, வேறு லெவலில் இருந்துச்சுங்க. அப்பா நம்ம ஊருங்களுக்கெல்லாம் போனால் எல்லாம் அக்கா தங்கச்சியெல்லாம் முறுக்கின்னு அதுக்கப்புறம் ஒரு குழு வந்து நம்மளை சமாதானப்படுத்தி அதுக்கப்புறம் அம்மா கிட்ட பேச வச்சு சித்தப்பா கிட்ட பேச வச்சு அந்த மாதிரி இன்னைக்கு அவங்க அம்மா வந்து நம்ம யமுனாக்கும் நம்ம நிவினுக்கும் வந்து ஆர்த்தி எடுக்கிறத பார்க்கும் போதே அப்பா வேறு லெவலில் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. அந்த இடத்துல வந்து அப்பா காவேரியோட முகத்தில் பார்க்கணுங்க, அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா நம்ம அம்மா வந்து ஏற்றுக்குனாங்கன்ட்டு அப்பா அந்த இடத்துல ஆர்த்தி நம்ம நிவினுக்கும் யமுனாக்கும் ஆர்த்தி வா கங்கா நீ எடுன்னும் போது, அம்மா நீ தாம்மா ஆர்த்தி எடுக்கணும், நான்லாம் எடுக்கக்கூடாதும்மா, நீங்கள் தாம்மா எடுக்கணும் ஆர்த்தி.